எப்பா எப்பாடா, ஒரு வழியா கருவாடெல்லாம் காய வச்சு எடுத்தாச்சு. கருவாடெல்லாம் வீணா போயிடுமோ நினைச்சேன். நல்ல வேலை மாமா, உன் புத்திசாலித்தனத்தால எல்லாத்தையும் காய வச்சுட்டேன். எக்கா, நீங்க சரியான ஆளுதான் போங்க. காய வைக்கிற வரைக்கும் கூடவே இருந்துட்டு கிழவிக்கிட்ட சிக்கனானு நீங்க என்னன்னு எனக்கு என்னன்னு ஓடி வந்துட்டீங்க. நானே மாட்டியிருப்பேன். என்னம்மா என் நேரம் தப்பிச்சு வந்துட்டேன். ஏ, அது அப்படி இல்லடி. நீ எந்த கம்பியில வந்து எந்த கம்பியில வருவேன்னு எனக்கு தானே தெரியும். காத்து நுழைய முடியாத கேப்ல கூட நீ நுழைஞ்சு வந்துருவேன்னு இந்த மல்லிகா அக்காக்கு தெரியும். அதான் என்னால நுழைய முடியுமா சொல்லு? ஆமா ஆமா, உங்க சைஸுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆ, அதான் நான் முதல்ல எஸ் ஆயிட்டேன். அப்புறம் நீ வந்துட்ட பத்தியா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உனக்கு தனி திறமை இருக்குடி. ஆமா ஆமா, உண்மைதான். எல்லாரும் எங்க வீட்லயே சொல்லுவாங்க நான் கொஞ்சம் புத்திசாலின்னு. ம், ஆமா. ஆனா என்ன, இந்த புத்திசாலித்தனத்தை இந்த திருட்டுத்தனம் பண்றதுக்கெல்லாம் பயன்படுத்தாம ஏதோ ஒரு நல்ல விஷயம் நாளைக்கு பயன்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கலாம். ஏக்கா, நீங்க இப்ப என்ன புகழ்றீங்களா இல்ல திட்டுறீங்களா? ஒன்றும் புரியலையே. சரி சரி, அதை விடு. இந்த கருவாடெல்லாம் ஒரு டப்பால போட்டு வைக்கணும்டி. ஒரு வருஷத்துக்கு ஆகும். காய வச்சு என்னென்னமோ பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு டப்பால போட்டு வச்சோம்னு வையே, ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்கும். உனக்கு ஒரு டப்பால போட்டு தரட்டுமா? நீ எடுத்துட்டு போறியா? எக்கா, எனக்கு எதுக்கு? நான் என்னைக்கு என் வீட்டுல சமைச்சேன்? பொழுதனைக்கு இங்கே தானே கிடக்கேன். பேருக்கு தான் தனி வீடு. பேசாம வீடை காலி பண்ணிட்டு உங்களோட வந்து இருந்துடலாமான்னு பார்க்கேன். என்ன, இந்த மாமியார் கிழவிய பகல்ல ஃபேஸ் பண்றதே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு. இதுல 24 மணி நேரமும் ஃபேஸ் பண்ணணும்னு வைங்களேன், நமக்கும் அதுக்கும் ஒத்து வராது. அதான் ஒரு தெரு தள்ளியே இருக்கேன். ஆமாண்டி, என் சோகம் என்னோட இருக்கட்டும், நீயும் மாட்டிக்காத. இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா வேற போயிட்டேன்னா வேற வழியே இல்லை. இந்த கிழவிய காலத்துக்கும் நான் தான் வச்சு அடிக்கணும். என்ன பண்ண சொல்ற? சரி சரி, கவலைப்படாதீங்க மல்லோஸ். அந்த கிழவி என்ன சொன்னாலும் நான் தான் உங்க கூட இருக்கேன்ல, நான் உங்களை பாத்துக்கிறேன். நீனு அத்தை அங்க வந்தா இங்க ஓடுவ, நீ என்ன பாத்துக்கிறியா? சரி, இந்த வசந்தி, நெட்டவள்ளி, முக்காடு இவங்கெல்லாம் எங்க கொஞ்ச நேரம் ஆளையே காணோம். ஆமாண்டி, மீனை வாங்கிட்டு வந்தது செடி எவளையும் காணோம். எல்லாம் அவ வீட்டுல மீன் குழம்பு தின்னு வச்சு உறங்கிட்டு இருக்காளுகன்னு நினைக்கேன். ஒருத்தி கூட வீடு பக்கம் வரல. இருக்கும்க்கா இருக்கும். நான் எதுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிடி, போயிட்டு வா. நான் இதெல்லாம் டப்பால போட்டு மேலே ஏத்துறேன். ஆ, சரி, அப்போ ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு சீக்கிரம் வாடி, அத்தைக்கு தெரிஞ்சிட போகுது. ஆ ஆ. மகாராணி, எங்க கிளம்பிட்டீங்க? ஏக்கா, அது வந்து போய்.
என்ன வந்து போயின்னுக்கிட்டு?
இல்ல அத்தை, அவ முக்கியமான வேலையா எங்கேயோ போறேன்னா.
நான் ஒன்னும் கேட்கலையே, நான் அவளை தான் கேட்டேன். எங்க கிளம்பிட்ட?
அத்தை, அது வந்து வீடு வரைக்கும் போயிட்டு வரலான்னு பாக்கேன் அத்தை.
வீட்டுக்கா? அப்படியெல்லாம் நீ போக மாட்டியே. காலையில பூட்டின வீட்டை நைட்டு தான் திறப்ப. தூங்குறதுக்கு மட்டும்தான் இந்த வீட்டை வச்சிருக்க. நீ எல்லாம் போக மாட்டியே. மூணு வேளை இங்கே தானே கொட்டிக்குவ. அப்புறம் என்ன புதுசா வீட்டுக்கு?
அப்படி இல்ல அத்தை, நெட்டவள்ளி முக்காடெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வசந்தி வேற வீடு பக்கம் வரல, என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்க்க போறேன் அத்தை.
ஆமா, ரொம்ப முக்கியம் பாரு. வீட்டில் 1008 வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு போறாளாம் போறா. ஏன் செத்து தள்ளு.
ஏண்டி, அத்தை வேற கருவாடை எம்பிட்டு நேரம் பாக்குறாங்க. வீட்லயே காய வைக்க கூடாதுன்னாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோன்னு எதுவும் திட்டுவாங்களோ? ஏக்கா, எனக்கும் அதான் ஒன்றும் புரியல. கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி இருந்தா கூட நான் தப்பிச்சிருக்கலாம். நான் இப்போ உங்களோட சேர்ந்து சிக்கிட்டேன். இப்போ என்ன பண்றது? என்ன சொன்னாலும் வாங்கிக்கிறேன். அப்படி கருவாடை ஏங்க வச்சிருக்கேன்னு கேட்டா சட்டு புட்டுன்னு டப்பால போட்டு மேலே ஏத்திருங்க. ம் ம்.
இல்லையா, கருவாடு நல்லா காஞ்சிருக்கு போல.
அத்தை, ஆமாத்த, இங்க பக்கத்துல நம்ம முனியம்மா பாட்டி வீட்டுல காய வச்சோம்.
ஓ அப்படியா, பரவாயில்லையே, நல்ல வேலை காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்க. நான் எதுக்கு சொன்னேன்னா, நம்ம வீடு நல்லா இருக்கும் பார்த்தியா? கருவாடு கருவாடை போட்டு ஓட்டு மேலெல்லாம் வச்சோம்னு வையேன், காக்கா கழுகுன்னு எல்லாம் சுற்றி வரும். அப்புறம் வீடே கருவாடு நாத்தம் அடிக்கும். அதான் வீட்டில் காய வைக்காதீங்க டீன்னு சொன்னேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, இன்னைக்கு கருவாடு போட்டு முருங்கைக்காய் போட்டு கொஞ்சம் கத்திரிக்காவும் போட்டு நல்லா ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு வைங்க.
எத்த?
எதுக்கு இப்படி பார்க்குறீங்க? உங்க அத்தை தான் சொல்றேன், போய் சமைங்க. கருவாடை வீட்டில் காய வைக்க கூடாதுன்னு தாண்டி சொன்னேன், வீட்டில் ஆக்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்.
அக்கா, எனக்கு வர கடுப்புக்கு கிளவி மண்டையில இது பூரா கருவாடையும் தூக்கி கொட்டணும் போல இருக்கு. இண்டி, கொஞ்சம் பேசாம இரு. நானே கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்கேன். வீட்டுல காய வைக்க கூடாதா? நம்ம கஷ்டப்பட்டு ஊரா வீட்டுல திருட்டுத்தனமா காய வச்சு எடுத்துட்டு வருவோம். அதை கிளவி நல்லா வக்கனே உட்காந்து தின்னும், அப்படிதானே?
சரி, உங்களுக்குள்ள பேசிக்கிறீங்க என்ன?
எத்த, அது ஒண்ணும் இல்ல. கருவாடை காய வைக்க வேணாம், நீங்க இப்ப சமைக்க சொல்றீங்க, அதான் யோசிச்சோம்.
ஏண்டி அதுக்குன்னு காய வச்சு எடுத்துட்டு வந்த கருவாடை தூக்கி ரோட்லயே கட்ட முடியும்? நீங்க எம்பிட்டு தூரம் கஷ்டப்பட்டு காய வச்சு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. சாப்பிட்டா தானே உங்க மனசு நல்லா இருக்கும். அதான் சொல்றேன், போய் சட்டு புட்டுன்னு சோத்த பங்கி கருவாட்டு குழம்பு வைங்க. ஆனது ஆகி போச்சு, உங்களுக்காக நானும் சாப்பிட்றேன்.
ஏக்கா, சிவாஜி சாகல, இந்த கிழவி ரூபத்துல உயிரோட தான் இருக்காரு. என்னமா நடிப்பு நடிக்குது! நேத்து என்ன திட்டு திட்டுச்சு நம்மள. கருவாடு வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னுச்சு. இப்ப சாப்பிட மட்டும் செய்யுமா கிழவி? இருங்க, நான் என்னன்னு கேக்குறேன். அடி, செத்த பேசாம இரு சொல்லிட்டேன். எல்லா கிழவிக்கு நீங்க கொடுக்குற இடம் தான் சொல்லிட்டேன்.
சரி சரி உமா, ஒன்று பண்ணு, தோட்டத்தில் போய் முருங்கக்காய் கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டு வா. அப்பதான் குழம்பு நல்லா ருசியா இருக்கும். மறக்காம மொச்சக்கொட்டை கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு. நல்லா வறுத்து போட்டோம்னு வை, வாசம் சும்மா தூக்கலா இருக்கும். மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு பாரு, சும்மா டேஸ்ட் வேற லெவல், வேற லெவல்.
ஐயப்பா, நினைக்கிறப்ப எச்சு ஊறுது. சரி சரி, நான் போய் நாட்டுக்கோழி ஏதோ முட்டை வச்சிருக்கான்னு பார்க்கேன். ஏன்னா கருவாட்டு குழம்புக்கு முட்டை தானே நல்லா இருக்கும். நல்லா நாலு முட்டையை அவிச்சு வச்சுன்னு வைக்கி, டேஸ்ட் சும்மா சூப்பராக இருக்கும். சரியா? நாட்டுக்கோழி ஏதோ முட்டை வச்சிருக்கான்னு பார்த்துட்டு வரேன். ஏற்கனவே கோழி ஒன்று முட்டை வைக்க இடம் தேடி அலைஞ்சிக்கிட்டு கிடந்தது. போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். சரியா? நீ போய் தோட்டத்துல போய் காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துரு. மல்லிகா, கருவாட்டை கழுவி புளியெல்லாம் ஊற வை. சட்டு விட்டு அரை மணி நேரத்தில் குழம்பும் ரெடி ஆகணும். சோத்தை வடிச்சு குழம்பு வை, போதும். முட்டையை வச்சுக்குவோம். அரை மணி நேரத்தில் சமையலே முடிஞ்சு போடும். அம்பிட்டு தான். இந்த கோழி எங்கே முட்டை வைக்குதுன்னே தெரியல. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏக்கா, இந்த கிழவிய ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்டு இல்லைன்னு பண்ணல, என் பேர் உமா இல்ல. சரி சரி விட்டுட்டி, இதெல்லாம் சாதாரணம். நம்மளும் சேர்ந்து தானே சாப்பிட போறோம், விடு. நான் சொல்ல சொல்ல மீறி கருவாட்டை காய வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்களா, எடுத்து கொண்டு போய் குப்பையை போட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா நினைச்சு நானே பயந்துக்கிட்டு கிடந்தேன். நல்ல வேளை அவங்களும் சேர்ந்து சாப்பிட்றேன்ட்டாங்க. விடு, எல்லாத்துலயுமே கெட்டத்துலயே ஒரு நல்லது இருக்குன்னு பார்த்து எடுத்துக்கணும். இப்பெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு கிடக்கக்கூடாது சொல்லிட்டேன். நீங்க ஒரு ஆள் தாங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, உங்க பொறுமை எனக்கு வராது. சரி சரி, கருவாடை கொண்டு போய் டப்பாவில் போட்டு வைங்க. நான் கிளவி சொன்ன மாதிரி ரெண்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சக்கொட்டையெல்லாம் வாங்கிட்டு வீடு வந்து சேர்றேன். ஏண்டி, தோட்டத்துலேயே கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் கிடக்குடி, அதை எடுத்துட்டு வந்துரு. ஏக்கா முருங்கைக்காய், முருங்கைக்காய் நம்ம வசந்தி வீட்டில் இருக்குல்ல, இல்லை ராக்கா அக்கா வீட்டில் முருங்கை மரம் இருக்கு, யார் வீட்லயே போய் பறிச்சுட்டு வா. ஒரு ரெண்டு முருங்கைக்காய் தானே, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்றீங்களா? சரி சரி, நான் ஒரு எட்டு போய் முருங்கைக்காய் மரத்தில் ஏறி பறிச்சுட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டு வாடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. மேலே கீழே ஏறுறேன்னு காலை கையை முடிச்சுக்காத. ராக்கா அக்கா வீட்டில் துரட்டி குச்சி இருக்கும், அதில் ரெண்டு இழு இழு முருங்கைக்காலாம் கீழே விழுந்துரும். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துட்டு வா போதும். ஆ ஆ வரேன் வரேன். மரம் மேலே ஏறி ரெண்டு முருங்கைக்காவை பறிப்பாங்க, ஏறினா மொத்தத்தையும் ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. சரி சட்டு விட்டு நம்ம வேலையை பார்ப்போம். கருவாடை எடுத்து வைக்க ஒரு டப்பா எடுத்துட்டு வருவோம். சரி நம்ம போய் மதிய சமையலுக்கு வேலையை பார்ப்போம். இங்கே என்ன பேசிக்கிட்டே இருந்தால் நேரம் போகிறதே தெரியாது.